الحمد لله الحمد لله الذي جل عن الشبيه والمثيل والكفر والنذير. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله وصفيه وخليله وسيرته عن خلقه وأمينه على وحيه، أرسله ربه رحمة للعالمين وحجة على العباد أجمعين. فهدى الله به من الضلالة وبصر به من الجهالة وكثر به بعد القلة وأغنى به بعد العيلة. فصلوات الله وسلامه عليه وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحكيم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. புகழும் புகழ்ச்சியும் நம் அனைவரையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய உயிருக்கும் மேலான உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களை அடிபெறலாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இன்னும் அவர்களை தொடர்ந்து வந்த அனைத்து நல்லடியார்களின் மீதும், குறிப்பாக அல்லாஹ்வுடைய அருளும் கருணையும் அல்லாஹு தாலா நம் மீது கடமையாக்கிய ஜும்ஆ எனும் கடமையை உரித்தான நேரத்தில் நிறைவேற்றுவதற்காகவும் இங்கு சொல்லப்படக்கூடிய விஷயங்களை கேட்டு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்திலே இங்கு கூடியிருக்கக்கூடிய நம்ம அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் அன்பும் கருணையும் கிருபையும் என்றென்றும் வற்றாமல் நிலவட்டுமாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மனிதர்களை பொறுத்தவரை சில விஷயங்கள் என்பது இயல்பாகவே நமக்கு பிடிக்கக்கூடிய, நாம் ஆசைப்படக்கூடிய சில பண்புகள், சில விஷயங்கள் என்பது இருக்கிறது. அதிலே பொதுவாக அனைத்து மனிதர்களும் அவர்கள் ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டா, வெற்றி அடைய வேண்டும், ஈடேற்றம் அடைய வேண்டும். இது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆசை தான், லட்சியம் தான். எந்த விஷயமாக இருக்கட்டும், அது கல்வியாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்ம எதை யோசிக்க மாட்டோம். நாம் வந்து தோல்வி அடைந்து விட வேண்டும் என்று யாருமே யோசிக்கவே மாட்டோம். எதை தான் நம்மளுடைய டார்கெட்டாக லட்சியமாக வைப்போம் என்று சொன்னால், இதிலே நான் எவ்வாறாகவாது வெற்றி அடைய வேண்டும், ஈடேற்ற அடைய வேண்டும். இது நாம் அனைவருமே ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம். வெற்றிகளிலேயே சிறந்த வெற்றி என்ன தெரியுமா? இந்த இம்மை வாழ்க்கையிலே, உலக வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்ட ஒரு வெற்றியை அடைந்தாலும், எவ்வளவு பெற்ற உயரத்தை அடைந்தாலும், சிகரத்தை தொட்டாலும் அது மிகப்பெரிய ஒரு வெற்றி அல்ல. வெற்றி என்றாலே நாளை மறுமையினுடைய நாளிலே நாம் சுவனத்திலே நுழைவது, அங்கு ஈடேற்றம் அடைவதுதான் உண்மையான வெற்றி. இந்த உலகத்திலே நாம் வெற்றி பெற்றுவிட்டு நாளை மறுமையினுடைய நாளிலே நஷ்டவாளிகளாக மாறிவிட்டோம் என்று சொன்னால் எந்த ஒரு பயனுமே இல்லை. ஆனால் இந்த உலகத்திலே வாழக்கூடிய சமயத்திலே தோல்வி, லாபம், நஷ்டம் நம்மை சுழன்று சுழன்று வந்தாலும் நாளை மறுமையினுடைய நாளிலே நாம் ஈடேற்றம் அடைந்து விட்டோம் என்று சொன்னால் அதுவே நமக்கு மிகப்பெரிய ஒரு பயனாக இருக்கிறது. ஆக மறுமையினுடைய நாளிலே, நாளை அல்லாஹ் தஆலாவுக்கு முன்னால் நிற்கப்படக்கூடிய அந்த நாளிலே யாருமே நமக்கு உதவி செய்ய முடியாத அப்படிப்பட்ட மறுமையினுடைய நாளிலே நாம் வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால், ஈடேற்றம் அடைய வேண்டும் என்று சொன்னால் நாம் இந்த உலகத்திலே என்ன செய்யணும்? எதை நாம் மேற்கொண்டால் நம்மால் நாளை மறுமையினுடைய நாளிலே வெற்றி அடைய முடியும், ஈடேற்றம் அடைய முடியும், சுவனத்திலே நுழைய முடியும்? ஒரு இத இவை அனைத்திற்கும் ஒரே பதில் தான், நல்ல அமல்களை இந்த உலகத்திலே நாம் மேற்கொண்டாலே போதும். எந்த அமல்கள் நல்ல அமல்கள் என்று மறு மார்க்கத்திலே அல்லாஹ்வாலும் அவனுடைய தூதராலும் காண்பிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த நற்காரியங்களை இந்த உலகத்திலே நாம் தொடர்ந்து செய்யக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் அதுவே மறுமை வெற்றியினுடைய ஈடேற்றத்துக்கு காரணமாக இருக்கும். வேற எதுவுமே நாளை மறுமையினுடைய நாளிலே பயனளிக்காது. அல்லாஹ் கிட்ட போயிட்டு நான் பேசிக்கலாம், காரணங்கள் சொல்லிக்கலாம், அதே மாதிரி வந்து அந்த இடத்துல நின்று காசோ பணமோ நம்முடைய குடும்பமோ, யா அல்லாஹ் எனக்கு குடும்பத்தினுடைய கஷ்டம் வந்துச்சு, அதனால என்னால அமல் பண்ண முடியல, எனக்கு வந்து இந்த நோய் இருந்தது, அதனால் என்னால் வந்து நற்காரியங்கள்ல ஈடுபட முடியவில்லை என்று அல்லாஹ்விடத்திலே நாளை மறுமையினுடைய நாளிலே நம்மால் என்ன பண்ண முடியாது, எந்த ஒரு காரணத்தையும் கூறவே முடியாது. அல்லாஹ் தஆலாவுக்கு முன்னால் நாம் அன்று எதுவுமே பேசவே முடியாது. ஆக அந்த மறுமையினுடைய நாளிலே நமக்கு வெற்றியை பெற்றுத் தருவது என்பது நாம் இந்த உலகத்திலே மேற்கொள்ளக்கூடிய நல்ல அமல்கள் மட்டும்தான். அது இருந்தா மட்டும்தான் நாளைக்கு மறுமையினுடைய நாளிலே வெற்றி அடைய முடியும். இதைதான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறும்போது மிக தெளிவாக கூறி காட்டியிருக்கிறார்.
ஃபமன் ஃபகுலத் மவாசீனுஹு ஃபஹுவ ஃபீ ஈஷத்தி ராதியா. யாருடைய எடைத்தட்டுக்கள் நாளை மறுமையினுடைய நாளிலே நன்மைகளால் கனத்திருக்குமோ அவர் மகத்தான வாழ்க்கையிலே இருப்பார். வமன் ஹஃபத் மவாசீனுஹு ஃபஉம்முஹு ஹாவியா. எவருடைய எடைத்தட்டுக்கள் அமல்கள் இல்லாம, நல்ல அமல்கள் இல்லாம, நல்ல அமல்களுடைய நன்மைகள் இல்லாம வெறும் தீமையால் மட்டுமே கனத்திருக்குமோ அவருடைய இடம் நரக படுகுழிதான் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே மிக தெளிவாக கூறியிருக்கிறான். ஆக இந்த ஒரு காரணத்தை வைத்துதான் அல்லாஹு தாலா என்னுடைய அடியார்களாக இந்த உலகத்திலே வசிக்கக்கூடிய வாழக்கூடிய முஸ்லிம்கள் நல்ல அமல்களை அதிக அதிகமாக மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே சில நாட்களை அல்லாஹு தாலா தேர்வு செய்து வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட நாட்களிலே மிக முக்கியமான நாட்கள் தான் நம்மை விட்டு கடந்து சென்ற இந்த ரமலானுடைய மாதம். இதுவும் நல்ல அமல்களுக்காகவே அல்லாஹு தாலாவினால் தயாரிக்கப்பட்ட, அல்லாஹு தாலாவினால் உருவாக்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு மாதம். அதே போன்றுதான் நாம் அடைய இருக்கக்கூடிய துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் பத்து நாட்கள் என்பது நல்ல அமல்களுக்காகவே இருக்கக்கூடிய நாட்கள். இதை குறித்து அறிஞர்கள் கூறும்போது மிக தெளிவாக கூறி காட்டுவார்கள். உலகத்திலே இரவுகளிலேயே சிறந்த இரவுகள் என்பது ரமலானுடைய கடைசி பத்து இரவுகள் என்பது சிறந்த இரவுகள். அமல் செய்வதற்கு, அல்லாஹு தாலாவிடத்திலே பாவ மன்னிப்பை கேட்பதற்கு, அதிக அதிகமாக நாம் குர்ஆனை ஓதுவதற்கென்று நல்ல இரவுகள் என்பது ரமலானுடைய கடைசி பத்து இரவுகள். பகல் பொழுதுகளிலேயே சிறந்த பகல் பொழுதுகள் என்பது துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய பத்து நாட்களுடைய பகல் பொழுதுகள் என்பதாக அறிஞர்கள் கூறி காட்டுவாங்க. ஏன் இதை வந்து அறிஞர்கள் இந்த அளவுக்கு அழுத்தமா சொல்றாங்கன்னு சொன்னா, இதிலே வந்திருக்கக்கூடிய இந்த பகல் பொழுதுகளை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவுக்கு சிறப்பித்து கூறி காட்டியிருக்கிறார். முதல்ல அல்லாஹு தாலா இந்த நாட்களுடைய மகத்துவத்தை நாம் வந்து உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அல்லாஹு தாலா இந்த நாட்களின் மீது சத்தியமே செய்திருக்கிறான். நம்ம ஒரு விஷயத்தை சத்தியம் செய்யறோம்னு சொன்னா ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் சத்தியம் செய்வோம். தேவையில்லாத காரியத்துக்கெல்லாம் சத்தியம் செய்ய மாட்டோம். மனிதர்களாக இருக்கக்கூடிய நாமே இந்த சத்தியம் என்ற விஷயத்தை இருக்கும்போது அல்லாஹு தாலாவே ஒரு விஷயத்திலே அழுத்தமாக சத்தியமிட்டு கூறி காட்டியிருக்கிறான்னு சொன்னா அந்த விஷயமானது எந்த அளவுக்கு மகத்துவமானதாக இருக்கும். அப்படிப்பட்ட அல்லாஹு தாலாவினால் சத்தியமிட்டு கூறப்பட்ட நாட்கள் தான் இந்த பத்து நாட்கள். அது மட்டுமல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பத்து நாட்களை குறித்து சஹாபாக்களுக்கு மத்தியிலே கூறும்போது மிகப்பெரிய ஒரு வாசகத்தை கூறி காட்டினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், மாமின் யௌமின் மின் அமலின் சாலிஹின், எந்த ஒரு நாளாக இருக்கட்டும் அது அல்லாஹு தாலாவிடத்திலே நல்ல அமல்கள், அல்லாஹு தாலாவுக்கு மிகவும் பிடித்தமான அமல்கள். அதுல வந்து வாக்கியத்துல அந்த ஒரு இந்த நபிமொழியில ஒரு வாக்கியம் வரும், அஹப்பு இலல்லா, அல்லாஹு தாலாவுக்கு நாம் நல்ல அமல்கள் செய்யக்கூடிய நாட்களிலேயே ரொம்ப முக்கியமான நாட்கள்.
என்பது பிடித்தமான நாள் என்பது யௌமுல் அஷ்ர். இந்த க-, பத்து நாட்கள் துல்ஹிஜ்ஜாவுடைய பத்து நாட்கள் தான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். உடனே சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய பாதையிலே சென்று போர் புரிவதை காட்டிலும் பத்து நாட்கள் அமர்ந்து வீட்டிலே அமர்ந்து அல்லது பள்ளியிலே அமர்ந்து அமல் செய்வது சிறந்ததா? அல்லாஹ்வுடைய பாதையிலே போயிட்டு போர் புரிவது சிறந்ததா, அல்லது இந்த பத்து நாட்களிலே பள்ளிகளிலே வீடுகளிலே அமர்ந்து அம அமல் செய்வது, நற்காரியங்களை மேற்கொள்வது சிறந்ததா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக கூறி காட்டினார்கள், வல ஜிஹாத ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே சென்று போர் புரிவதை காட்டிலும் இந்த பத்து நாட்களிலே நாம் அமல் செய்வது அதுதான் சிறந்தது என்பதாக கூறி காட்டினார்கள். யோசித்து பாருங்கள், இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே இருக்கக்கூடிய நற்காரியங்களிலே ஆக முதன்மையானது என்பது தன்னுடைய இன்னுயிரை இந்த மார்க்கத்திற்காக அர்ப்பணிப்பது, அல்லாஹ்வுடைய பாதையிலே செ-, சென்று போர் செய்து மரணிப்பது, இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியமான ஒரு விஷயம். ஆனா இந்த பத்து நாட்களிலே இதை காட்டிலும் நாம் குர்ஆன் ஓதுவது, நாம் தஸ்பீஹ் செய்வது, நோன்பு நோற்பது, அதுதான் சிறந்தது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கிறார். அதே போன்றுதான் இந்த நாட்களிலே மிக முக்கியமான இரண்டு நாட்கள் இருக்கிறது. இந்த பத்து நாட்களிலே மிக முக்கியமான இரண்டு நாட்கள் இருக்கிறது. அதுல ஒரு நாள் தான் யௌமி அரஃபா, அரஃபா என்று சொல்லப்படக்கூடிய அந்த தினம். இந்த அரஃபாவுடைய தினத்தை பொறுத்தவரை ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு இந்த தினத்தை பொறுத்தவரைக்கும் தெரியும், ஹஜ்ஜி வந்து ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் அரஃபா மைதானத்துல இருந்தால் மட்டும்தான் ஹஜ்ஜானது அங்கீகரிக்கப்படும். ஒருத்தவங்க வந்து ஹஜ்ஜிக்கு போயிட்டு எல்லா அமல்களையும் செய்துவிட்டு அரஃபா மைதானத்துக்கு போலன்னு சொன்னா ஹஜ் என்பது அங்கீகரிக்கப்படாது. ஏன்னா நபி அவர்கள் கூறி காட்டியிருக்கிறார்கள், அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ் என்றாலே அது அரஃபாவுடைய அந்த மைதானத்திலே ஒன்று கூடுவதுதான் என்பதாக கூறி காட்டியிருக்கிறார்கள். ஆக இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய ஒன்பதாவது நாள் அரஃபாவுடைய தினம் என்பது ஆக ஒரு முக்கியமான ஒரு தினம். ஏன் என்று கூறி காட்டினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கிறார்கள், மாமின் யௌமின் ஐ யுக்திகல்லாஹு அப்தன் மினன் நார் மின் யௌமி அரஃபா. உலகத்தினுடைய நாட்களிலேயே அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்களை நரகத்திலிருந்து விடுவிக்கக்கூடிய ஒரு நாள் என்றால், அதிகமாக தன்னுடைய அடியார்களை நரகத்தை விட்டு விடுவிக்கக்கூடிய ஒரு நாள் என்றால் அது அரஃபாவுடைய நாள் என்பதாக கூறி காட்டினார். அந்த நாள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொல்றாங்க, சும்ம யதுனு, பிறகு அல்லாஹ் தஆலா அந்த அரஃபாவுடைய மைதானத்தை நோக்கி நகர்ந்து வருவான் என்பதாகவும் கூறி காட்டினார்கள். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாள் தான் இந்த அரஃபாவுடைய நாளாக இருக்கிறது. அதே போன்றுதான் இந்த அரஃபாவுடைய தினத்திலே நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான அமல் என்பது, ஹாஜிகள் எல்லாமே அங்கு அரஃபாவுடைய மைதானத்திலே ஒன்று கூடிக்கக்கூடிய அந்த சமயத்திலே நாம் இங்கு நோன்பு நோக்க வேண்டும். இந்த நோன்பை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது. சுஇல அன் யௌமி அரஃபா, யா ரசூலல்லாஹ், அரஃபாவுடைய நாளிலே நோன்பு நோற்றால் எனக்கு கிடைக்கக்கூடிய பயன் என்ன என்று சஹாபாக்கள் கேட்டாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், யுகஃபிரு சனத்தல் மாதிய வல் காபில. இந்த அரஃபாவுடைய நாளிலே நீங்க வைக்கக்கூடிய நோன்பு என்பது உங்களுடைய முன் வருடத்தினுடைய சிறிய பாவங்களையும் மன்னிக்கும், பின் வருடத்தினுடைய சிறிய பாவங்களையும் மன்னிக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கிறார்கள். யோசித்து பாருங்க, இந்த நோன்பினுடைய விஷயத்துல எவ்வளவு அலட்சியமாக நாம் இருக்கிறோம். சுன்னத்தான நோன்பு தானே, ஏன் நம்ம வந்து இதுல வந்து கவனம் செலுத்த வேண்டும் என்பதாக ரொம்ப அலட்சியம் காட்டக்கூடியவர்களாக இந்த நோன்பினுடைய விஷயத்துல நாம் இருக்கிறோம். ஆனால் பாவங்களுடைய விஷயத்துல நம்ம எப்படி இருக்கிறோம்? பாவத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கவலையுமே இல்லை. தினம் தினமும் பொய் பேசிக்கொண்டே இருக்கிறோம், தினம் தினமும் புறம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். தௌபா, இந்த நான் பொய் பேசுறேனே இது பெரும் பாவமாச்சே, புறம் பேசுகிறேனே இது பெரும் பாவமாச்சே, அல்லாஹ்வுடைய பாதையிலே எவ்வளவுதான் நான் செல்வங்களை சேர்த்து வைத்திருந்தாலும் அல்லாஹ்வுடைய பாதையிலே தாருங்கள் என்று சொன்னா அது நம்மளுக்கு மனசு வர மாட்டுதே, செல்வத்தை சேர்த்து சேர்த்து வைக்கிறேனே, என்னுடைய நிலைதான் என்னன்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து யோசிக்கவே மாட்டோம். சரி, செய்யக்கூடிய பாவத்தை மன்னிப்பதற்காக அல்லாஹ் ஒரு அமலை வைத்திருக்கிறான் என்று சொன்னாலும் அதை நோக்கியும் நம்முடைய உள்ளம் செல்ல மாட்டேதுன்னு சொன்னா நம்முடைய நிலையை நாமே வந்து சற்று யோசித்து பார்க்க வேண்டும். ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த அளவுக்கு அல்லாஹ் தாலாவினால் கண்ணியமாக்கப்பட்ட கண்ணியப்படுத்தப்பட்ட நாட்கள் தான் இந்த பத்து நாட்கள். இந்த பத்து நாட்கள்ல எந்த அமல்களை நாம் அதிகமாக செய்ய வேண்டும்? முதல்ல இந்த பத்து நாட்களை நாம் அடைய இருக்கிறோம். அல்லாஹ் தாலா நமக்கு வந்து அதிகமான வசதி வாய்ப்புகளை தந்திருக்கிறான் என்று சொன்னால் அது உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், செல்வமாக இருக்கட்டும், இந்த இரண்டையும் அல்லாஹ் தாலா அதிகமாக தந்திருக்கிறான் என்று சொன்னால் இந்த பத்து நாட்கள்ல நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான அமல் என்பது ஹஜ்ஜிக்கு செல்வது. இதுதான் மிக மிக ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அமலாக இருக்கு. அல்லாஹ் அதற்கான வாய்ப்பை நமக்கு இப்ப வழங்கலன்னு சொன்னா நாம் வேறு என்ன அமல்களை மேற்கொள்ள வேண்டும்? முதலாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், யார் ஒருவர் எவர் ஒருவர் இந்த பத்து நாட்களை அடைகிறாரோ ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன அத்தஹ்லீல வ தஸ்பீஹ், அவர் அதிக அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக சொல்லட்டும், சுப்ஹானல்லாஹ் என்பதாக கூறட்டும், அல்லாஹ்வை அதிக அதிகமாக அல்லாஹ் அக்பர் என்பதாக அவர் புகழட்டும் என்பதாக கூறி காட்டினார்கள். அதனால்தான் நம்ம சஹாபாக்களுடைய வாழ்க்கையில வந்து பார்க்கலாம், இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ன பண்ணுவாங்களாம், கடை வீதிகளிலே சென்று அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக சப்தமிட்டு கூறிக்கொண்டே இருப்பார்களாம். காரணம் என்னன்னு சொன்னா, மற்ற மக்கள் அதை வந்து செவிமடுத்து அவர்களும் கூற வேண்டும். அதிக அதிகமாக நாம் தஸ்பீஹ்களை மேற்கொண்டோம் என்று சொன்னால் இது முதன்மையான ஒரு வணக்கமாக இருக்கிறது. அடுத்து நஃபிலான நோன்புகள். இந்த நோன்பை பொறுத்தவரை கட்டாயமான நோன்புகள் அல்ல, சுன்னத்தான நோன்புகள் அல்ல. பல்வேறுபட்ட அறிஞர்கள் நல்ல அமல்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொள்ள கூறியிருக்கிறார்கள். நல்ல அமல்களிலேயே சிறந்தது என்பது தொழுகை நிலைநாட்டுவது, நோன்பு நோற்பது. அந்த அடிப்படையில என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, இந்த பத்து நாட்களிலே நோன்பு நோக்கலாம் என்பதாக கூறியிருக்கிறார்கள். ஆனா யௌமே அரஃபா, அரஃபானுடைய நாளிலே நோன்பு நோற்பது என்பது அது சுன்னத்தான ஒரு நோன்பாக இருக்கிறது. ஆக நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நமக்கு தந்திருந்தாலும் நாம் அதிகமாக நோன்புகளை நோக்க வேண்டும். அடுத்து நாம் மேற்கொள்ள வேண்டிய அமல்களிலேயே மிக முக்கியமானது என்பது அல்லாஹ்வுக்காக அறுத்து பலியிடுவது. இந்த நாளிலே, பத்தாவது நாளிலே, ஈதினுடைய நாளிலே நாம் என்ன பண்ணோம் சொன்னா, அல்லாஹ்வுக்காக ஒரு பிராணியை, ஆடையோ மாடையோ ஒட்டகத்தையோ அறுத்து அல்லாஹ்வுடைய பாதையிலே நாம் வந்து கண்டிப்பாக பலியிட வேண்டும். இந்த விஷயத்தை பொறுத்தவரை இதை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் வலியுறுத்தி கூறியிருக்கிறார்கள். யார் வந்து வசதி படைத்து இருக்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக அல்லாஹ்வுக்காக அறுத்து பலியிட வேண்டும் என்பதாக நபி அவங்க வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்கன்னா, மன்கான லஹு சஅத்துன், யார் எவர் ஒருவருக்கு குர்பானி கொடு-, கொடுப்பதற்கு உண்டான வசதி வாய்ப்புகள் இருந்து வலம் யுதஹி, ஆனா அவர் என்ன பண்றாரு, குர்பானி தரவில்லை என்று சொன்னால் ஃபலன் யக்ரபன்ன முஸல்லானா, அவர் ஈது தொழுகைக்கே வர தகுதியற்றவர் என்பதாக நபி அவர்கள் கூறி காட்டியிருக்கிறார்கள். ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த இபாதத்தினுடைய விஷயத்திலே நாம் மிக மிக க-, கவனிப்பாக இருக்க வேண்டும். காரணம் என்ன என்னவென்று சொன்னால், இந்த இபாதத், இந்த வணக்கம் என்பது மிகப்பெரிய ஒரு தியாகத்திற்கு பின்னால் வந்த ஒரு வணக்கம், மிகப்பெரிய ஒரு தியாகம், யோசித்து பார்க்க முடியாத ஒரு தியாகம். அல்லாஹ் தஆலா எதை எதிர்பார்க்கிறானோ அது ஒரு தந்தையும் மகனும் மேற்கொண்ட ஒரு தியாகத்தின் காரணமாக ஒரு வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வணக்கம். அந்த சம்பவங்கள் எல்லாமே நமக்கு தெரியும். அல்லாஹ் தஆலாவும் நம்மிடமிருந்து இந்த வணக்கத்தின் மூலியமாக எதிர்பார்ப்பது என்ன?
எனக்கு என்று வந்து விட்டால், அல்லாஹ் என்று வந்து விட்டால், ரசூல் என்று வந்து விட்டால், மார்க்கம் என்று வந்து விட்டால் நீங்கள் அனைத்தையும் குர்பானி செய்ய வேண்டும். எவ்வாறு நான் கூறினேன் என்பதற்காக உங்களுடைய பணத்தை செல்வத்தை நீங்கள் செலவழித்து ஒரு ஆட்டை அறுக்கிறீர்களோ அதே போன்றுதான் நான் கூறினேன் என்பதற்காக உங்களுடைய மன இச்சைகளை அறுத்து மார்க்கத்திற்காக வாழக்கூடியவர்களாக நீங்கள் மாற வேண்டும் என்பதுதான் இந்த வணக்கத்தினுடைய மிக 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 முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்கிறது. ஆக யார் யார் எல்லாமே வசதி படைத்தவர்களாக நாம் இருக்கிறோமோ கண்டிப்பான முறையிலே இந்த ஒரு இபாதத்தை வந்து நாம் மேற்கொண்டே ஆக வேண்டும். அடுத்து நாம் செய்ய வேண்டியது என்பது குர்ஆனை அதிக அதிகமாக ஓதுவது. குர்ஆனை அதிக அதிகமாக இந்த பத்து நாட்களிலே அதிகமாக ஓதுவது. நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பலவீனம் என்பது அல்லாஹு தாலாவுடைய உதவி என்பது இந்த காலகட்டத்திலே நம்மை விட்டு சென்று விட்டது என்று சொன்னால் அதற்கு ரொம்ப முக்கியமான காரணம் அல்லாஹ்வுடைய வார்த்தையோடு நமக்கு இருக்கக்கூடிய ஒரு தூரம் தான், ஒரு தொலை தூரம் தான். அன்றைய காலகட்டத்துலலாம் வந்து குர்ஆனோடு அதிகமா ஒரு தொடர்புல இருப்பாங்க. காலையில எழுந்தாங்க என்று சொன்னால் கண்டிப்பா குர்ஆனை ஓதிட்டு தான் வேற வேலை பார்ப்பாங்க. மக்ரிப் ஆச்சுன்னு சொன்னா வீடுகள்ல என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா குர்ஆனை கண்டிப்பா ஓதுவாங்க கொஞ்ச நேரமாவது. ஆனா இன்று இருக்கக்கூடிய நம்மளுடைய நிலை என்பது காலையில ஃபஜரே தொழுகிறது இல்லை, ஏந்திக்கிறது ஒன்பது மணிக்கு ஏந்திக்கிறோம். அதே போன்று மக்ரிப்ல வந்து எந்தெந்த வீடுகளிலே எல்லாம் குர்ஆனுடைய சப்தங்கள் கேட்டதோ முஸ்லிம்களுடைய இல்லங்களிலே இப்ப நாடகங்களுடைய ஓசைகள் தான் கேட்டுக்கொண்டிருக்கிறது. நாடகங்களை பார்க்கக்கூடிய ஒரு நிலைதான் வந்து ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அப்பெல்லாம் அதானுடைய சவுண்டு கேட்டாவது என்ன பண்ணுவாங்க, கொஞ்சமாவது ஆஃப் பண்ணுவாங்க சவுண்டை. இப்ப அதானுடைய சவுண்டு கேட்டாலும் சரி அதற்கும் மதிப்பு இல்லாமல் நாடகங்களுடைய ஓசை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் இந்த பாவங்களை மற்ற தினங்களிலே மேற்கொள்கிறோம் என்று சொன்னால் அது வேற ஒரு விஷயம். அதற்கு அல்லாஹ் தாலா எந்த தண்டனை இருக்கிறதோ அதை மட்டும்தான் தருவான். ஆனால் மகத்தான நாட்கள் என்று இருக்கிறது. ரமலானுடைய மாதம் என்பது மகத்தான ஒரு மாதம். அந்த மாதத்திலே நாம் பாவம் செய்தோம் என்று சொன்னால் நன்மைகள் எந்த அளவுக்கு இரட்டிப்பாக்கப்படுகிறதோ அதே மாதிரிதான் தீமைகளுடைய கூலிகளும் இரட்டிப்பாக்கப்படும். அதே போன்றுதான் இந்த பத்து நாட்களும். இந்த பத்து நாட்களிலுமே நாம் பாவங்களை மேற்கொண்டோம் என்று சொன்னால் நமக்கு வரக்கூடிய தீமைகளையும் அல்லாஹ் தாலா இரட்டிப்பாக மாற்றுவான். ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதை மட்டும் யோசிக்கவே யோசிக்காதீங்க. இந்த பத்து நாள் தானே, சரி அடுத்த வருஷம் பாத்துக்கலாம், அதுக்கு அடுத்த வருஷம் பாத்துக்கலாம், எனக்கு என்ன வயசாயிடுச்சு, நான் நல்ல நிலையில் தான் இருக்கிறேனே என்பதாக நாம் யோசிக்கவே வேண்டாம். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மரணம் எப்போ வரும்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. எப்ப நம்ம மரணிப்போம்? இப்போ வந்து பேசிட்டு இருக்கக்கூடிய நானாக இருக்கட்டும், நாளைக்கு மரணம் வரணும்னு சொன்னா கண்டிப்பாக மரணம் தான் ஆக வேண்டும். யாராக இருக்கட்டும், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், கண்டிப்பாக மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். லா யஸ்தக்திமூன ஸஅத்து வலா யஸ்தகிரூன். அல்லாஹ் குர்ஆனிலே கூறியிருக்கிறான், மரணம் என்பது உங்களை வந்து விட்டால் ஒரு நிமிடம் முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாது.
எந்த இடத்துல மரணிக்கிறோம், எந்த நேரத்துல மரணிக்கிறோம், எந்த செகண்ட்ல மரணிக்கிறோம், அனைத்தையும் அல்லாஹ் தாலா பதிவு செய்து வைத்திருக்கிறான். கண்டிப்பாக நம்ம வந்து அடையதான் போது. ஆனா அந்த மரணத்திற்கு முன்பாக நல்ல அமல்களை அதிகமாக மேற்கொள்ள வேண்டும். அந்த நல்ல அமல்களுக்காக அல்லாஹ் தாலாவே ஏற்படுத்தி தந்த அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த பத்து நாட்கள் என்பது எத்தனையோ பேர் நமக்கு முன்னாடி மரணிச்சிட்டாங்க, அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கா? அல்லாஹ் தரவே இல்லை அந்த வாய்ப்பை. ஆனா அல்லாஹ் தாலா அந்த வாய்ப்பை நமக்கு தந்திருக்கிறான் என்று சொன்னால் அதிக அதிகமாக இந்த பத்து நாட்களிலே நல்ல அமல்களை மேற்கொண்டு அல்லாஹ் தாலாவிடத்திலே அதிக அதிகமாக பாவ மன்னிப்பை கேட்டு இந்த பத்து நாட்களிலே அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற அடியார்களாக அல்லாஹ் தாலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் உதுஹியா சம்பந்தமாக, குர்பானி சம்பந்தமாக முந்தைய உரையிலே நாம் பார்த்தோம். கண்டிப்பாக யாருக்கு அல்லாஹ் தாலா வசதி தந்திருக்கிறானோ கண்டிப்பான முறையிலே நம்மால் இயன்ற அளவுக்கு நாம் வந்து குர்பானி கொடுக்க வேண்டும். அல்லது என்றால் கூட்டு குர்பானியில வந்து நம்ம வந்து சேர்ந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்திலே ஒரு முக்கியமான விஷயங்களை நம்ம வந்து கவனிக்கணும். இந்த குர்பானியினுடைய விஷயத்திலே முதலிலே குர்பானி கொடுப்பது என்பது, அல்லாஹ்வுக்காக அறுத்து பலியிடுவது என்பது ஒரு இபாதத். அது இது தனிப்பட்ட முறையிலான அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு வணக்கமே தவிர சடங்கு இல்லை. நம்மை பொறுத்த வரைக்கும் என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, ஏதோ ஒரு பாரம்பரியமா செய்யணும், ஏதோ ஒரு சடங்கு மாதிரி செய்ய வேண்டும் என்பதாக பல பேருடைய எண்ணம் என்பது இருக்கிறது. முதலிலே நாம் குர்பானி கொடுக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய நீயத்தை சீர் செய்ய வேண்டும். நான் யாருக்காக குர்பானி கொடுக்கிறேன்? அல்லாஹ்க்காக கொடுக்கிறேன். வேற எந்த ஒரு நோக்கமும் எனக்கு இல்லை. அவங்க பார்க்கணும், இவங்க பார்க்கணும், இல்லைன்னா வந்து வீட்டுல வந்து குழந்தைங்க கேட்கறாங்க ஆடு அறுக்கலையான்னு சொல்லிட்டு அதனால போய் ஆடு. அல்லாஹ்வை பொறுத்தவரை இன்னமல் அமாலு பின்னியாத், நம்முடைய அமல்கள் நம்முடைய எண்ணங்களை கொண்டுதான் அல்லாஹ் தாலா என்ன பண்ணுவான்னு சொன்னா நம்முடைய அமல்களை கண்டிப்பாக அங்கீகரிப்பான். அல்லாஹ் குர்ஆனிலே மிக தெளிவாக கூறி காட்டிட்டு விட்டான். லை யனாலல்லாஹு லுஹுமுஹா வலா திமாஹா. அல்லாஹ் தாலாவிற்கு நீங்கள் குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த ஆடினுடைய மாமிசமோ அல்லது ரத்தமோ செ-, சென்றடைவதில்லை. வலாக்கின் யனாலுல்லாஹ தக்வா மின்கும். அல்லாஹ் தாலா உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது அதன் மூலமாக நீங்கள் பெற்ற இறையச்சத்தை தான் என்பதாக அல்லாஹ் தாலா மிக தெளிவாக கூறியிருக்கிறான். ஆக நாம் குர்பானி கொடுக்கிறோம் என்று சொன்னால் ரொம்ப தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுக்காக ஒரு உன்னதமான ஒரு இபாதத்தை, வணக்கத்தை நான் நிறைவேற்றப் போகிறேன் என்பதாக நம்முடைய நீயத் வந்து தெளிவாக இருக்க வேண்டும். அடுத்து இந்த சட்டங்களிலே ரொம்ப முக்கியமானது என்பது ஆடாக இருந்தால், செம்மறி ஆடாக இருந்தால் ஆறு மாதத்துக்கு மேல இருக்கக்கூடிய ஆடை தான் தரணும். வெள்ளாடாக இருந்தால் ஒரு வருடத்துக்கு மேலாக இருக்கக்கூடிய ஆடை தான் நம்ம வந்து தர வேண்டும். அதே போன்று ஆட்டினுடைய குறைகளை பார்க்கக்கூடிய சமயத்துல வெளிப்படையாக நம்முடைய கண்ணுக்கு தெரியக்கூடிய குறைகளை தான் நம்ம எடுத்துக்கணும். சில ஆடுகள்ல பார்த்தோம்னா ஒரு இடத்துல மட்டும் என்ன இருக்காது, முடி கொஞ்சம் இருக்காது. சில ஆடுகள்ல பார்த்தோம்னு சொன்னா சின்ன ஒரு டேமேஜ் தான் இருக்கும். அந்த ஒரு சிறிய சிறிய டேமேஜ் இருக்கக்கூடிய ஆடுகள் அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வெளிப்படைய வெளிப்படையாக நாம் பார்க்கக்கூடிய சமயத்திலே ஒரு ஆடு வந்து நொண்டி ஆடாக இருக்கிறதா, அதை வாங்கக்கூடாது. ஒரு ஆடுக்கு வந்து கண்ணு வந்து குருடா இருக்கு, அதை வாங்கக்கூடாது. ஒரு ஆடுக்கு வந்து த-, அதனுடைய தலையிலே கடுமையான வந்து ஒரு காயம் ஏற்பட்டிருந்தால் அதை வாங்கக்கூடாது. வெளிப்படையாக இருக்கக்கூடிய அந்த காயங்கள் தான் மேற்கொள்ளும். அதை விட்டுட்டு சின்ன சின்ன காயங்கள் அனைத்துமே வந்து நம்ம வந்து பார்க்கக்கூடாது. அதே போன்று இந்த உலுஹியாவுடைய சமயத்திலே வரக்கூடிய அனைவருக்குமே வரக்கூடிய சந்தேகம் தான், இப்போ வந்து உலுஹியா நான் வந்து கொடுக்குறேன்னு சொன்னா கொடுக்கக்கூடியவர் மட்டுமே நகமும் முடியும் வெட்டாம இருக்கணுமா, அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து நகமும் முடியும் வெட்டாம இருக்கணுமா? இதை பொறுத்தவரை கொடுக்கக்கூடியவர் மட்டும் நகமும் முடியும் வெட்டாம இருந்தா போதும். நம்முடைய குடும்பத்தினர் எல்லாமே நகமோ முடியோ அதை அனைத்துமே வெட்டி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கலாம். இந்த அடிப்படையில் தான் வந்து தீர்ப்பு என்பது இருக்கிறது. அதே போன்று குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் தன்னுடைய கவனத்திலே கொண்டிருக்க வேண்டும். குர்பானி என்பது நம்ம தான் தரோம். நம்ம வந்து ஒருவங்க மேல என்ன பண்றோம், பொறுப்பை சாட்டிட்டு நம்ம தான் வந்து குர்பானி தரோம். ஆக நம்ம தரதுனால ஒரு வணக்கத்தை நாம் நிறைவேற்றுவதின் காரணமாக அந்த இடத்துல போய் நம்ம பார்க்கணும், எந்த மாட்டுல இந்த குர்பானி தராங்க, எந்த இடத்துல வந்து அவங்க வந்து குர்பானி தராங்க. ஒரு மாட்டுல வந்து ஏழு ஷேர் தான் எடுக்கிறாங்களா, இல்லாட்டி ஒரு மாட்டுல பத்து ஷேர் எடுக்கிறாங்களா என்பதை யார் தான் கவனிக்கணும், நம்ம தான் கவனிக்கணும். ஏன்னா அல்லாஹ் தாலா நாளைக்கு யாரை கேட்பான், அவங்களுக்கும் கேள்வி கணக்கு இருக்கு, அதை தப்பு பண்ணாங்கன்னா. ஆனா அதை வந்து கண்டிக்காம அதை போய் பார்க்காம இருந்தா நம்மளே அல்லாஹ் தாலா வந்து கேட்பான். நம்மை பொறுத்தவரை என்னன்னு சொன்னா கொடுத்துடுறோம், ஆர்டர் பண்ணிடுறோம், ஏதோ வந்து ஹோட்டல்ல ஆர்டர் பண்ண மாதிரி அதை வந்து வீட்டுக்கு வந்து அப்படியே அதை வந்து பங்கு பிரிச்சு கொடுக்குறோம். இதுல நம்முடைய உழைப்பு என்ன, நம்மளுடைய தியாகம் என்ன? இதுல எதுவுமே இல்லைன்னு சொன்னா அல்லாஹ் தாலா கிட்ட எவ்வாறு நாம வந்து நன்மையை ஆதரவு வைக்க முடியும்? ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது நம்முடைய ஒரு இபாதத், என்னுடைய ஒரு வணக்கம் என்பதை நாம் தான் வந்து கவனத்திலே கொண்டு குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த இடத்துல போய் பாருங்க, என்ன நடக்குது, எப்படி நடக்குது, அவங்க எப்படி வெட்டுறாங்க, ஒரு மாட்டுல வந்து ஏழு ஷேர் தான் எடுக்கிறாங்களா பாருங்க. எல்லா விஷயத்தையும் கவனத்தில் கொண்டு கண்டிப்பாக நாம் அணுக வேண்டும். இதுல ஒரு தியாகம் இருக்கணும், இதுல ஒரு களைப்பு இருக்கணும். அவ்வாறு இருந்தால்தான் அல்லாஹ் தாலா நம்முடைய இந்த குர்பானியை வந்து அங்கீகரிப்பான். ஆக வல்லோன் அல்லாஹ் நாம் செய்யக்கூடிய இந்த இபாதத்துகளை இந்த மாதத்திலே இந்த நாட்களிலே செய்யக்கூடிய வணக்கங்களை அல்லாஹ் தாலா அங்கீகரிப்பானாக.
قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحكيم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تعالى: إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله أعلى وأجل وأتم وأكبر وأقيموا الصلاة.